ஒன்டாரியோவில் அதிகரித்து வரும் செல்போன் திருட்டுக்கள். கடந்த மாதம் மட்டும் நூற்றுக்கு மேற்பட்ட செல்போன்கள் திருடப்பட்டுள்ளன. நடைபெறுமிடங்கள் mall, grocery shop, public places. இவங்களோட ஈஸி டார்கெட் வந்து சிறு பிள்ளைகள், முதியோர்கள் மற்றும் தனிமையில் இருக்கும் பெண்கள். இந்த திருட்டுக்கள் எல்லாம் வெல் பிளான் பண்ணி தான் செய்கிறாங்க. எதனால செல்போன்கள் திருடப்படுகின்றன? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு அதிக அளவில் பேசப்படுற ஒரு விடயம் வந்து செல்போன் திருட்டுக்கள் தான். கூடிய அளவு நடக்கிற இடங்கள் வந்து ஷாப்பிங் மால் மற்றும் குரோசரி பப்ளிக் பிளேசஸில். ஸ்காப்ரோவில் மட்டும் போன மாதம் நாற்பத்தி ரெண்டு செல்போன்கள் திருடப்பட்டுள்ளது. வோனில் எழுபத்தி ரெண்டு. அதுக்கு முதல் மாதம் மிசிசாகாவில் இருக்கிற ஒரு அவுட்லெட் மாலில் மட்டும் நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட செல்போன்கள் திருடப்பட்டுள்ளது. மிசிசாகால ஆரம்பமான இந்த திருட்டு மற்ற சிட்டிகளிலுமே பரவி கொண்டு வருகின்றது. இந்த திருட்டை இவங்க எப்படி செய்கிறாங்கன்னு சொன்னால், கும்பலாக வந்து டார்கெட் பண்ணி உங்களை ஃபாலோ பண்ணி தான் இந்த ஃபோன்களை வந்து இவங்க களவெடுக்கிறாங்க. இதை பற்றி ஒரு ஆர்டிக்கிளே வந்தது ஒரு பேப்பரில், என்ன மாதிரி இவங்க களவெடுக்கிறாங்க. ரெண்டு மூணு வீடியோ கிளிப்பும் வந்தது. இதில் வந்து ஒரு சிலரை வந்து அரெஸ்ட் பண்ணியும் இருக்கிறாங்க. எதனால் இந்த செல்ஃபோன்களை களவெடுக்கிறாங்க, அதில் இருக்கிற பெனிஃபிட் என்ன, அதிலிருந்து உங்களை எப்படி பாதுகாத்து கொள்ளலாம். கூடுதலாக ஷாப்பிங் மாலில் தான் திருட்டுகள் அதிகமாக நடந்திருக்கு. இங்கே ஒரு திருட்டு நடந்திருக்கு, ஒரு வீடியோ கிளிப்பே வெளியில் வந்திருக்கு. ஒரு ஷாப்பிங் மாலில் ஒரு லேடி ஒரு துணி கடை, அதாவது ஒன் ஆஃப் the famous உடுப்பு கடைக்குள்ள வராங்க. மூன்று பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆல்ரெடி டார்கெட் பண்ணிட்டாங்க இந்த செல்ஃபோனை இவங்கள்ட்ட இருந்து களவெடுக்கிறதுக்கு. எப்படி இந்த களவு நடக்குன்னு சொன்னால், ரெண்டு பக்கத்தாலையுமே ரெண்டு லேடிஸ் வந்து இந்த லேடியை பம்ப் பண்ணுறாங்க, அதாவது மோதுறாங்க. மோதுற டைமில் ஒரு லேடி ஹேண்ட்பேக்குக்குள்ளே கை வச்சு அந்த ஃபோனை எடுத்து மூன்றாவது நபர் அந்த ஆண்ட அந்த ஃபோனை கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோவும், இன்னும் ஒரு ஸ்டோரில் எப்படின்னு சொன்னால் மூன்று பெண்கள் வந்து ஒரு பெண்ணுகிட்டேருந்து செல்ஃபோனை களவெடுக்கிற மாதிரி, அதுவும் இதே ஸ்டைலில் தான் ரெண்டு பேர் வந்து மோதுறாங்க. வின்டர் ஜாக்கெட்லேருந்து ஃபோனை எடுத்து மூன்றாவது பெண்ணிட்ட கொடுக்குற மாதிரி வீடியோவும், அதே வீடியோவிலையும் இந்த மூன்று பெண்களுமே அப்படியே ஒரே பக்கம் நடந்து போகிற மாதிரி ஒரு வீடியோவும் வெளியில் வந்திருக்கு. இன்னும் ஒரு இன்சிடெண்ட்டை பாருங்க. பதினாலு வயது சிறுவனுக்கு நடந்தது. இதுவும் மோலில் நடந்த ஒரு இன்சிடென்ட். ஃபேமிலியாக வந்திருக்கிறாங்க. இந்த சிறுவன் தனியே பிரிஞ்சு போயிருக்கிறார். தான் தனக்கு விருப்பமான கடையில் போய் தான் ஷாப்பிங் பண்ண போகிறேன், இல்லாட்டி நான் வந்து பார்க்க போகிறேன் தனக்கு விருப்பமான பொருட்கள் உண்டு. இப்போ தனிமையில் போகும் பொழுது ரெண்டு பேர் இந்த சிறுவன்ட்ட ஃபோனை பார்த்துட்டு ஃபோனை கேட்டிருக்கிறாங்க.
ஃபோன் பண்ணணும், என் ஃபோனை லூஸ் பண்ணிட்டேன்னு. அந்த சிறுவன் அந்த ஃபோனை கொடுக்கல அவங்களுக்கு. அவங்க பறிக்க பார்த்துருக்குறாங்க. இந்த சிறுவன் உடனே ஓடி போய் எப்படியோ தன்னுடைய பேரண்ட்ஸை கண்டுபிடிச்சி உடனே சொல்லிட்டார், யாரோ ரெண்டு பேர் என்ன ஃபாலோ பண்ணி கொண்டு வராங்க, எந்த வாலெட்டை ஃபோனை பறிக்க பார்த்தாங்கன்ட்டு. பேரண்ட்ஸுக்கு ஒரு சந்தேகம், இவங்களை நேராக காணக்கூடியதாக இருந்தது. நேராக போய் கேட்டாங்க, எதுக்கு என் மகனை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்ட்டு. அதுக்கு அவங்க சொன்னது என்னன்னு சொன்னால், இவர் தகாத முறையில் பேசினாருண்டு, அதாவது பேட் வேர்ட் யூஸ் பண்ணதால தான் நாங்கள் ஃபாலோ பண்ணோம்ண்டு. இருந்தாலும் பேரண்ட்டுக்கு ஒரு சந்தேகம், நேராக கெஸ்ட் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கார், இப்படி ரெண்டு பேர் என் மகனை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்கன்ட்டு. செக் பண்ணி பார்த்து செக்யூரிட்டி கார்டு மூலமாக தெரிய வேண்டி வந்தது, இவங்க இதுக்கு முதலுமே இப்படி வேலைகள் செய்திருக்கிறார்கள் என்று. ஸோ கவனமாக இருக்க, இப்படியும் நடக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க. அடுத்த க்ரோசரி ஷாப்பிங். எங்களில் ஒரு வழக்கம் இருக்குது, காதில் இயர்போட்டை வச்சுக்கொண்டு இந்த ஃபோன்களை வந்து க்ரோசரி கார்ட்டில் வச்சிருக்கிறது வச்சு போட்டு வேறு பொருட்களை தேடி வாங்கும் பொழுது அந்த கேப்பில் வந்து இந்த ஃபோன்களை வந்து அவங்க ஈஸியாக களவெடுத்துடுறாங்க. அடுத்தது தனிமையில் நடந்து வரும் பெண்கள். ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல தனிமையில் நடந்து வரும் ஒரு பெண்ணுக்கு முந்தியெல்லாம் ஒரு ஃபோன் கையில் இருந்தால் தான் பாதுகாப்பு. இப்போ ஃபோன் கையில் வச்சிருந்தால்தான் ஆபத்து. சிம்பிளாக வந்து பறிச்சுட்டு போகிறாங்க. இப்போ சீனியர்ஸை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸி டார்கெட், அவங்களால ஒன்றுமே பெரிய அளவில் செய்யவும் முடியாது. சரி, எதனால் இந்த ஃபோன்களை வந்து இவங்க களவெடுக்கிறாங்க, என்ன பெனிஃபிட் இருக்குது, இதிலேருந்து நீங்கள் எப்படி உங்களை பாதுகாக்கலாம்ன்றது தான் அடுத்ததாக பார்க்க போகிறோம். உங்களோட ஃபோன்களை களவெடுக்கிறதால அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்ன மாதிரியான பெனிஃபிட் ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். பேசிக்காக உங்களோட ஃபோன் களவு போனால் உங்கள்கிட்ட கூகுள் பே, ஆப்பிள் பே இருக்குமா இருந்தால் உடனே பொருட்களை வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களோட ஃபோன்லேயே டேப் பண்ணி அந்த பொருட்களை வாங்கலாம். ரெண்டாவது வந்து உங்களோட அக்கௌண்ட் அக்சஸ், அதாவது உங்களுடைய லாகின் இன்ஃபர்மேஷன், உங்களோட இமெயில், பேங்க் இன்ஃபர்மேஷன். இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு சிலர் இல்லை, அதிகமான மக்கள் வந்து ஆப்ஸ் வச்சுருக்கிறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே ஆப்ஸ் வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த அக்சஸ் எல்லாத்தையுமே அவங்க எடுக்கக்கூடும் உடனடியாகவே. மூன்றாவது வந்து உங்களோட மணியை வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற மணியை உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், லாகின் பண்ணி. அக்சஸ் இன்ஃபர்மேஷனை எடுக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கிற காசுகளை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், பேங்க்கில் இருக்கிற பேலன்ஸ் எல்லாத்தையுமே வேறொரு அக்கௌண்ட்டுக்கு உடனே இ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். என்ன வேணுமானாலும் அவங்க பண்ணலாம். நாலாவது வந்து வந்து டேஞ்சரஸ், அதாவது உங்களோட லாகின் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே அவங்க லாக் பண்ணிடுவாங்க. உங்களோட ஆப்புக்கு போய் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து உங்களோட சோஷியல் நெட்வொர்க், அதாவது சோஷியல் சைட்ஸ் எல்லா இமெயில்ஸ், அக்சஸ், பாஸ்வேர்டு எல்லாத்தையுமே லாக் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் கம்ப்யூட்டரில் போய் போயோ வேறு எந்த ஒரு ஃபோன்லேயும் போயோ உங்களோட ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும் எதுவுமே வேலை செய்யாது. எல்லாத்தையுமே லாக் பண்ணி பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிடுவாங்க, இன்க்ளூடிங் your email அட்ரஸையும் சேர்த்து தான். இந்த நாலு கேட்டகரியிலுமே டேஞ்சரஸான கேட்டகரி நாலாவது கேட்டகரி இந்த லாக் பண்ணுறது தான். நார்மலாக நீங்கள் உங்களோட சோஷியல் சைட்டில் போய் உங்களோட பாஸ்வேர்டோ ஏதாவது நீங்கள் லூஸ் பண்ணிட்டீங்கன்றாலும் கூட இமெயில் வெரிஃபிகேஷன் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சைடுக்குள்ளே திருப்பி போகலாம். இங்கே இவங்க இமெயிலே சேஞ்ச் பண்ணுவாங்களா இருந்தால் உங்களுக்கு இமெயிலுக்குள்ளே கூட போக முடியாது. நார்மலாக ஒரு மாலில் நீங்கள் ஃபோனை லூஸ் பண்ணுவீங்களா இருந்தால் குறைஞ்சது உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு கடை, அதாவது நீங்கள் ஷாப்பிங் செய்த கடைகளுக்கு போய் திரும்பி திரும்பி போய் கேட்பீங்க ஃபோனு ஏதாவது கண்டுபிடிச்சிங்களாண்டு. அப்படி இல்லாட்டி லாஸ்ட்டாக நீங்கள் கெஸ்ட் சர்வீஸுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறீங்க உங்களோட ஃபோனை காணையிலண்டு. ஆனால் அவங்களுக்கு தேவை வெறும் ஒரு நிமிஷம்தான். அந்த ஒரு நிமிஷத்துலேயே நிறைய டிரான்சாக்ஷன் செய்வாங்க. அதுக்குள்ளே எல்லாத்தையும் எடுக்கக்கூடிய எல்லாத்தையுமே உங்களோட ஃபோன்லேருந்து வெளியில் எடுத்துருவாங்க. அப்படியே நீங்கள் ஒரு மணத்தியாலம் அரை மணத்தியாலம் கொடுப்பீங்களா இருந்தால் அதிக ஷாப்பிங் செய்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இன்றைக்கு இருக்கிற டெக்னாலஜி எவ்வளோத்துக்கு எவ்வளவு ஈஸியாக இருக்கோ அவ்வளோத்துக்கு அவ்வளவு ஆபத்தானது. உங்களோட ஃபோனை வச்சு என்னவும் செய்யலாம். அப்படியே உங்களோட ஃபோனை நீங்கள் லூஸ் பண்ணுவீங்களா இருந்தால் முதல்ல செய்ய வேண்டியது வந்து நீங்கள் போலீஸுக்கு ரிப்போர்ட் பண்ண வேணும். ரெண்டாவது ஐஎம்இஐ அந்த நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும். அந்த நம்பர் உங்களுக்கு தெரியாட்டி நீங்கள் உங்களோட ஃபோன் ப்ரொவைடருக்கு ஃபோன் பண்ணி கேட்பீங்களா இருந்தால் உங்களோட ஃபோனோட ஐஎம்இஐ நம்பரை தருவாங்க. நீங்கள் அதை எழுதி வச்சிருக்க வேணும், உங்களுக்கு அது முக்கியமாக தேவைப்படும். அடுத்தது உங்களோட ஃபோனில் ஃபைண்ட் my phone வந்து ஒன்றில் இருக்க வேணும். அது ஒன்றில் இருக்குமா இருந்தால் உங்களோட ஃபோன் எங்கே இருக்குன்றதை கண்டுபிடிச்சிடலாம். ஐஃபோனாக இருந்தால் iCloud dot com slash find அடித்து உங்களோட ஃபோனை வந்து நீங்கள் லொக்கேட் பண்ணலாம், அந்த ஃபோன் எங்கே இருக்குன்ட்டு. இதே ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருக்குமா இருந்தால் Google dot com slash Android slash find அடித்து அடிப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு உங்களோட ஃபோனை கண்டுபிடிக்கலாம். அடுத்தது உங்களோட ஃபோனோட ஸ்க்ரீனோட பாஸ்வேர்ட், அதை நீங்கள் ஸ்ட்ராங்காக போட்டே ஆக வேணும். ஒரு சிலர் வந்து இப்போ பேட்டர்ன்னு பார்க்கும் பொழுது சிம்பிளான பேட்டர்னை பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த பேட்டர்ன் வடிவம் இந்த வேலை செய்கிறவங்களுக்கு குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு பேட்டர்ன் தெரியும். அந்த ஏழு எட்டு பேட்டர்னில் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஒரு முதல் மூன்று பேட்டர்னை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அந்த மூன்று பேட்டர்னுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் அந்த ஃபோன் வந்து ஒரு ஒன் ஹவர் இல்லாட்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு அது லாக் ஆயிரும். ஸோ நீங்கள் ஸ்ட்ராங்கான ஒரு பேட்டர்ன் போடுவீங்களா இருந்தால் அந்த ஃபோனை ஓப்பன் பண்ணுற டைமிங்கை வந்து நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஆனால் நேராக அவங்களுக்கு பேட்டர்னுக்கு போகாமே அந்த ஃபோனை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு சிஸ்டம் இருக்குது அவங்களுக்கு. இருந்தாலும் அந்த டைமில் எப்படியாவது ஒரு பேட்டர்னை போட்டு அதை ஓப்பன் பண்ண பார்ப்பாங்க, ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணலாம்னு. அந்த அந்த அட்வான்டேஜ் அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுக்காம இருக்கிறதுக்கு ஸ்ட்ராங்கான பின் நம்பரை கொடுக்கணும். ஒரு சில ஆட்கள் வந்து இப்போ நம்பரில் one two three four five சிக்ஸ்ண்டு சிம்பிளாக போடுறதுன்னா தங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதே சீனியர்ஸை எடுத்து பாருங்கள், ஒன் டூ சிக்ஸ்ண்டு போய் உங்களோட ஃபோனை தட்டுவாங்க. என்னென்னு சொன்னால் அது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த பாஸ்வேர்டு. இல்லாட்டி மறந்துடுவாங்க நடுவில் பாஸ்வேர்டை மாற்றி போட. அதனால தான் அவங்க ஒரே மாதிரி ஒரு ஈஸி பாஸ்வேர்டு வைக்கிறது சீனியர்ஸ். இந்த மாதிரி பாஸ்வேர்டை வைக்காமல் ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டை நீங்கள் வச்சுருப்பீங்களா இருந்தால் அவங்கள்ட்ட ப்ராசஸை வந்து கொஞ்சம் டிலே பண்ணலாம். இப்போ என்ன கேட்டிங்கன்னு சொன்னால் பாஸ்வேர்டை விட ஃபிங்கர் பிரிண்ட் வந்து நல்ல ஒரு ஆப்ஷன். அதை பிரேக் பண்ணி போக முடியாது. ஸோ வேறு மாதிரி தான் அதை பிரேக் பண்ணணும், அதுக்கு டைம் எடுக்கும், உடனே பிரேக் பண்ண முடியாது. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் வந்து நல்ல ஒரு ஆப்ஷன் தான் சொல்லுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஆப்ஸில் இருக்கிற பாஸ்வேர்டு. உங்களோட ஃபோனை ஓப்பன் பண்ணின உடனே உங்கள் ஆப்ஸ் ஆப்ஸை வந்து அக்சஸ் பண்ணலாம். எந்த ஆப்பாக இருந்தாலும் அக்சஸ் பண்ணலாம். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பாஸ்வேர்டை வந்து ஆப்பை திறந்தோடனே ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி தான் வச்சுருப்பீங்க. இப்போ இருக்கிற டெக்னாலஜி படி பார்க்கும் பொழுது நீங்கள் எல்லா ஆப்ஸையுமே லாக் பண்ணி வச்சுருக்கிறது பெட்டர். எல்லாத்துக்குமே ஒரு பாஸ்வேர்டு இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் ஒரு பாஸ்வேர்டு வந்து லொக்காக இருக்கணும். நார்மலாக இப்போ நீங்கள் ஒரு ஃபோனை ஓப்பன் பண்ணி ஃபேஸ்புக்குக்கு போகிறீங்க, இல்லாட்டி இன்ஸ்டாகிராமுக்கு போகிறோன்னா நேராக அது வந்து பாஸ்வேர்டு இல்லாமல் ஓப்பன் பண்ணி விட்டுரும் என்று சொன்னால் நீங்கள் அப்படித்தான் அதை வச்சுருக்கிறீங்க. இன்றைக்கு இருக்க காலகட்டத்தில் நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களோட பாஸ்வேர்டை போட்டு தான் ஒவ்வொரு ஆப்புக்கும் போக வேண்டும். எதனால் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால் நிறைய மக்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஸ் நிறைய பேர் வச்சுருக்குறாங்க, நிறைய காசு இருக்குது, நாற்பது ஐம்பதாயிரம் டாலர் ரெண்டு. அந்த பாஸ்வேர்டு ஆட்டோமேட்டிக்காக போகிறதால அதில் இருக்கிற காசுகளை வந்து ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண காசுகள் ஒரு நாளும் திரும்பி வந்ததே இல்லை. இதே பேங்க்லேருந்து களவு போன காசுகள் திரும்பி வந்திருக்க வழியே இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து போன காசுகள் ஒரு நாளும் திரும்பி வந்ததும் இல்லை. அதே மாதிரி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் நீங்கள் அக்கௌண்ட்டை லூஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ரீகவர் பண்ணவே முடியாது. புதுசாக தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வேண்டும். ஒரு சிலரை பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் இன்னும் ஒருவர் அவருடைய பழைய ஃபேஸ்புக்கோ இல்லாட்டி இன்ஸ்டாகிராமை வந்து ஆக்டிவில் வச்சுருப்பார். ஒரே மாதிரியான படங்களோட ரெண்டு ஃபேஸ்புக் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நான் பார்த்தும் இருக்கிறேன். ஸோ ஒரு சிலர் சொல்லலாம் வந்து நீங்கள் பழைய அக்கௌண்ட்டை யாராவது யூஸ் பண்ணால் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணலாம்ண்டு. நீங்கள் ரிப்போர்ட் பண்ணலாம், அதை ரிமூவ் பண்ணுவாங்க. அதுக்கு முதல்ல அவங்க உங்களோட அக்கௌண்ட்டை டேமேஜ் பண்ணிடுவாங்க. கடைசியாக பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் லிமிட், அது முக்கியம். உங்களுக்கு லிமிட் பண்ணி வச்சுருக்கணும். தேவையில்லாமல் அதிக அளவில் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பீங்களா இருந்தால் முழு காசும் வெளியில் போயிடும். உதாரணத்துக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு வயது பிள்ளைக்கு ஒரு டெபிட் கார்டை நீங்கள் கையில் கொடுக்கும் பொழுது ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் நூறு டாலருக்கு மேலே செலவழிக்க முடியாது. அப்படியான ஒரு லிமிட் பண்ணி தான் கொடுக்க வேணும். இந்த மாதிரி பிள்ளைகள் ஃபோனுகளை லூஸ் பண்ணும் பொழுது அவங்க போய் எங்கேயாவது டேப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுவாங்களா இருந்தால் நூறு டாலருக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ண முடியாது.
ஸோ அஞ்சூறு டாலருன்னு வச்சுருப்பீங்களா இருந்தால் அஞ்சூறு டாலரும் ஒரு நாள்லேயே போயிடும். இதே மாதிரி தான் சீனியர்ஸுக்கும் பெரிய அளவில் வந்து ஆயிரம் டாலர் எல்லாம் தேவையில்லை. லிமிட் ஒரு நாளைக்கு இருநூறு முந்நூறு டாலர் போதும் ஏதாவது பொருட்கள் வாங்குறதுக்கு. போனால் முந்நூறு, ஆயிரம் மட்டும் விட்டீங்கன்னு சொன்னால் ஆயிரமும் போயிடும். ஸோ ஒரு சிலர் இ ட்ரான்ஸ்ஃபரை கூட அதிகமாக வச்சுருப்பீங்க. தேவையில்லாமல் இ ட்ரான்ஸ்ஃபர் எல்லாம் அதிகமாக வச்சுருக்க வேணாம். அவங்களுக்கு இ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து வழி வகுக்கிறீங்க. ஸோ தேவையில்லாத லிமிட்ஸ் எல்லாத்தையுமே குறைச்சி ஒரு கட்டுப்பாட்டில் இருப்பீங்களா இருந்தால் நிறைய பணங்கள் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்றைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கு உங்களோட ஃபோனை வேறு யாராலையும் யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி சொன்னால் காணும் உங்களோட ஃபோனை ஷட் டவுன் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் உங்களோட லைஃபே இன்றைக்கு ஃபோனில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கும் இருக்குமா இருந்தால் மற்றவர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள், உதவியாக இருக்கும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.